Kungumam TV ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். 2024 திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபத் திருவிழா அட்டவணை 1ஆம் தேதி டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று அருள்மிகு துர்க்கை அம்மன் உற்சவத்துடன் தொடங்குகிறது. அதற்கு அடுத்த நாள் திங்கட்கிழமை 2ஆம் தேதி டிசம்பர் 2024 அன்று அருள்மிகு பிடாரி அம்மன் உற்சவம். செவ்வாய்க்கிழமை 3ஆம் தேதி டிசம்பர் 2024 அன்று அருள்மிகு விநாயகர் சந்திரசேகர் உற்சவம். அதற்கு அடுத்த நாள் புதன்கிழமை 4ஆம் தேதி டிசம்பர் 2024 அன்று கொடியேற்றம், வெள்ளி வாகனம் மற்றும் சிம்ம வாகன தரிசனம். அதற்கு அடுத்த நாள் 5ஆம் தேதி டிசம்பர் 2024 வியாழக்கிழமை அன்று தங்க சூரியபிரபை வாகனம், வெள்ளி இந்திர விமான தரிசனம். 6ஆம் தேதி டிசம்பர் 2024 வெள்ளிக்கிழமை அன்று சிம்ம வாகனம் மற்றும் வெள்ளி வாகன தரிசனம். அதற்கடுத்த நாள் 7ஆம் தேதி டிசம்பர் 2024 சனிக்கிழமை அன்று வெள்ளி காமதேனு வாகன தரிசனம். ஞாயிற்றுக்கிழமை 8 டிசம்பர் 2024 அன்று வெள்ளி ரிஷப வாகன தரிசனம். திங்கட்கிழமை 9ஆம் தேதி டிசம்பர் 2024 அன்று வெள்ளி ரத உலா. அதற்கு அடுத்த நாள் செவ்வாய்க்கிழமை 10/12/2024 அன்று மகாரத பவனி. 11ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 புதன்கிழமை அன்று பிச்சாண்டவர் உற்சவம் மற்றும் குதிரை வாகன விஜயம். அதற்கு அடுத்த நாள் வியாழக்கிழமை 12ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 அன்று கைலாச வாகனம் மற்றும் காமதேனு வாகனம் தரிசனம். விழாவின் உச்ச நிகழ்வான வெள்ளிக்கிழமை 13/12/2024 அன்று பரணி தீபம் மற்றும் mahadeepam. அதற்கு அடுத்த நாள் சனிக்கிழமை 14ஆம் தேதி டிசம்பர் 2024 அன்று சந்திரசேகருக்கான தெப்பல் உற்சவம். அதற்கு அடுத்த நாள் 15 டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று அண்ணாமலையாருக்கான தெப்பல் உற்சவம். 16/12/2024 திங்கட்கிழமை அன்று சுப்பிரமணியருக்கான தெப்பல் உற்சவம். 2024 விழாவின் கடைசி நாளான செவ்வாய்க்கிழமை 17ஆம் தேதி 12ஆம் மாதம் 2024 அன்று சந்திரசேகர் உற்சவம். 2024 திருவண்ணாமலை மகாதீப விழா அட்டவணை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஆன்மீக அன்பர்கள் இந்த விழாவில் கலந்து கொண்டு அண்ணாமலையாரின் அருளை பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நமது Kungumam TV சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.